அன்னைக்கே இந்த குளத்துல விழுந்து நான் செத்திருப்பேன். நீ தானே சூர்யா என்னை காப்பாத்துன. இப்ப தினம் தினம் என்னை கொன்னுட்டு இருக்கியே. அன்னைக்கே நான் விழுந்து செத்திருப்பேன். என்னை ஏன் காப்பாத்துன?
டேய், என்னடா என்னடா நடக்குது இவ்ளோ நேரமா? இன்னைக்கு அவளை எப்படியோ தூக்கிடலாம்ல.
ஏய், தூக்கிடலாம்டா. நான் வச்ச அடியாளுங்க இந்நேரத்துக்கு அவளை பார்த்துருப்பானுங்க. இதோ அவனுங்க தான்.
ஆ, எடு எடு, எடுத்து பேசு.
சார், நீங்க அனுப்பிச்ச போட்டோல இருந்த பொண்ணு என் கண்ணு முன்னாடி தான் சார் இருக்கா. சுத்திலும் யாரும் இல்ல. தூக்கிடவா சார்?
பார்த்துட்டீங்களா? டேய், நம்ம பசங்க கோவில்ல பவித்ராவை பார்த்துட்டானுங்களா? இப்ப என்ன செய்யலாம்டா?
ஆ, அவ கால்ல விழுந்து கோயில் நாலு தடவை சுத்தி வர சொல்லு. ஏய், அவளை தூக்க சொல்றா, சீக்கிரம் தூக்க சொல்லு.
டேய் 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 செல்லங்களா, அவளை அப்படியே தூக்கிட்டு வாங்கடா.
சரிங்க சார்.
தூக்க சொல்லு. ஆ, தூக்கிடுவானுங்களே.
தூக்கிடுவானுங்க மச்சான், தூக்கிடுவானுங்க.
ஆ, வரணும் வரணும், தூக்க சொல்லு.
ஏய், போ.
டேய், ஓடுறா
வாங்கடா, சீக்கிரமா வாங்கடா. சீக்கிரம் சீக்கிரமா வாங்கடா.
ஏய் நில்லு, ஏய் நில்றி, ஏய் நில்றி, ஏய் நில்லு சொல்றால, ஏய் நில்லு நில்லு. டேய் இங்க தானடா வந்தா, எங்க போனா? என்கிட்டயே ஆட்டம் காட்டுறியா நீ? டேய் நீ இந்த பக்கம் போய் தேடு, நீ இங்க போடா. ஏய் நீ அங்க போய் பாரு.
டேய் என்னடா கிடைச்சிட்டாளா?
சார் அவ தப்பிச்சிட்டா சார்.
என்னது தப்பிச்சிட்டாளா?
தப்பிச்சிட்டாளா? ச்சே!
டேய் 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 டேய், ஒரு வேலையை கூட ஒழுங்கா செய்ய மாட்டீங்களாடா?
ம்,
சார் நாங்க அவ பின்னாடியே தான் சார் வந்தோம். ஆனா அவ எப்படி மிஸ் ஆனானே தெரியல
டேய் முட்டாள், இங்க பாரு, இந்த பார்ட் ஒன் பார்ட் டூ கதெல்லாம் ஏன்டா சொல்லாத. முற்றுப்புள்ளி வச்சு எண்டு கார்டு போடணும். எனக்கு என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோன்னு தெரியாது. அவளை எப்படியாவது இங்க தூக்கிட்டு வாங்கடா.
சார். அவளை உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு சார். நீங்க கவலைப்படாதீங்க சார்.
அவளை மட்டும் தூக்கிட்டு வரல மகனை தொலைச்சிருவாண்டா உங்களை. பேசிட்டு இருக்காதீங்க, போங்கடா.
டேய் வாங்கடா, அவளை விடக்கூடாது, வா.
நல்லா வியாக்கியானமா மட்டும் பேசுங்க. ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்ல. ஒரு பொம்பளை புள்ள தூக்க தெரியாது உங்களுக்கு?
டேய் மச்சா மச்சா கூலாடுறா, தூக்கிடுவானுங்கடா.
ஆ கூலாயிரா, அவ போயிடுவா, நீங்க அப்படியே டாடா காமிச்சு நில்லுங்க. இதுல வேற பாத்துட்டாங்களாமா. போடாங்க. மொத அவளை தூக்க சொல்லு போ. ம்.
யார் இவனுங்க? எதுக்கு என்ன துரத்துறாங்க? ஒருவேளை சூர்யாவோட ஆளுங்களா இருப்பாங்களோ? ஆட்டோ, ஆட்டோ நிறுத்துங்க, ஆட்டோ! அண்ணா வளசரவாக்கம்.
டேய் அமுக்குடா.
தூக்கி போடுற ஆட்டோல சீக்கிரம் ஏத்துடா, வேகமாடா.
சிவா, எப்படி அந்த இடத்த கண்டுபிடிச்ச?
அப்பப்ப இங்க தண்ணி அடிப்போம் மச்சி.
டேய், என்னடா இன்னும் ஆளை காணோம்?
டேய் என்னடா நீ ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க மாட்டான்ற கதையா இருக்கு. கொஞ்சம் பொறுமையாடுறா, இப்ப வந்துருவானுங்க.
இல்ல மச்சான், இந்த மாதிரி முன்னாடிலாம் பண்ணது இல்லையா, அதான் கொஞ்சம் டென்ஷனாவே இருக்குடா.
டேய் அப்ப நான் மட்டும் நான் டெய்லி ரெண்டு பொண்ணை கடத்திக்கிட்டா இருக்கேன்? எனக்கும் இதுதான்டா ஃபர்ஸ்ட் டைம்.
டேய் சரிடா சரி, கோவப்படாத. டேய் ஏய், தோ வந்துட்டாங்கடா.
அதோ வந்துட்டானுங்கல்ல.
டேய், பவித்ராவை தூக்கிட்டாங்களா? சூப்பர் மச்சான், சூப்பர்ரா, சூப்பர் மச்சான்.
என்னடா ஓகேவா?
ஓகேவா? நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? ஏ பவித்ரா, என்ன நீ எப்படி எல்லாம் ஓட விட்ட, இப்ப நீ எப்படி கல்யாணத்தை நிறுத்துறேன்னு பாக்குற. இருக்குடி உனக்கு.
டேய் தூக்கும்போது யாரும் பார்க்கலல்ல?
இல்ல சார், யாரும் பார்க்கல.
இந்தாங்க சார், இதான் அந்த பொண்ணு வச்சிருந்த ஃபோனு.
ம்
டேய் சிவா, டேய் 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 சிவா, ஏன்டா தூக்கி போட்ட? டேய் என்னடா பண்ற?
அது இல்லை மச்சி, போலீஸ் இங்கே வந்து தேடினா கூட அவ இங்கே எங்கேயாவது விழுந்து சத்தம் தான் நினைப்பாங்க. அதுக்கு தான் இங்கே தூக்கி போட்டேன்.
ஆ சரிடா, சூப்பர்ரா, நல்லதுதான். சரி, இவளை இப்ப எங்க நீ கொண்டு போய் மறைச்சு வைக்க போற?
வேறங்க என் வீட்டில் தான்.
டேய் என்னடா சொல்ற, உன் வீட்லயா? போலீஸ் அவளை காணணும் உன் வீட்டுக்கு தேடி வந்தா என்னடா பண்ணுவ?
டேய் அவளை காணோன்னு என் வீட்டுக்கு ஏன்டா தேடி வர போறாங்க? அவளுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
யாரையாச்சும் காணோன்னா அவங்களுக்கு விரோதமான யார் வீட்லேயோ பழைய குடோனு ஃபேக்ட்ரியில தான் போலீஸ் தேடுவாங்க. என் வீட்டில் அடைச்சி வச்சிட்டா சான்ஸே இல்லை. நம்மளா விடுற வரைக்கும் அவளை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
எப்படிடா அப்படிலாம் யோசிக்கிற?
ம்,
கிரேட் மச்சான்.
ஆட்டோலேயே கொண்டு போய் உங்கள் வீட்டில் விட்டுட்டுமா சார்?
வேணாம் வேணாம், நீ உன் ஆட்டோவில் கொண்டு வந்தால் பிரச்சனையாயிடும். அவளை என் கார்லேயே கூட்டிகிட்டு போகிறேன். அவளை காரில் ஏற்றுங்கடா.
Okay sir.
டேய் பாத்துறா பாத்துறா, பத்திரம்டா.
எதுவும் ஆகாது, கவலைப்படாத. டேய் டோரை க்ளோஸ் பண்ணு. மச்சி, நீ ரொம்ப நேரம் நிற்காம முதல்ல வீட்டுக்கு கிளம்பு. டேய் நீங்களும் கிளம்புங்கடா.
மச்சான் பவித்ரா கொஞ்சம் பத்திரமா கூட்டு போடா.
டேய் என்ன நான் பார்த்துக்கிறேன்டா, முதல்ல நீ கிளம்பு போ.
எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கடா. பாத்து பத்திரம். கிளம்பு கிளம்பு, போ போ. ஏ பவித்ரா, உன் சாப்டர் க்ளோஸ் டி. இனிமே இந்த கல்யாணத்தை யாரு நினைச்சாலும் நிறுத்த முடியாதுடி.
பவித்ரா, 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 பவி, பவித்ரா, எங்க போயிருப்பா? எங்க இவ்ளோ காலையில வெளியில போயிருப்பா? பவித்ரா, சந்துரு, டேய் சந்துரு,
மா, என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி பதட்டமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
டேய் அவுட் ஹவுஸ்ல பவித்ராவை காணோம்டா.
பவித்ரா அங்க இல்லாம வேற எங்க போக போறாங்க?
டேய் காணோம்னு சொல்லிட்டு இருக்க, நீ அதையே சொல்லிட்டு இருக்க.
அம்மா என்ன சொல்ற நீ?
என்ன வீடே இவ்ளோ பரபரப்பா இருக்கு? இவ்ளோ சீக்கிரம் பத்திக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. பத்த வச்சிட்டியேடா பரட்ட.
ஏன் இவ்வளவு பதட்டமா வர?
பவித்ரா உன்கிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாளா?
என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
ஏ அவ அவுட் ஹவுஸ்ல இல்லையேடி.
என்ன சொல்ற?
என்ன பவுனு நீ இப்படி கேக்குற? அவுட் ஹவுஸ்ல இல்ல, இந்த வீட்ல இல்லன்னா அவ எங்கடா போயிருப்பா?
சரி, நீ கொஞ்சம் பதட்டப்படாம பொறுமையாரு. இங்கதான் எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எங்கடா போனா தெரியலையே.
என்ன பொண்ணு இவ, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா?
ஐயோ, எங்க போயிருப்பாங்க?
டேய் சந்துரு, என்னடா ஆச்சு?
டேய், பவித்ராவை காண மாட்டா, எங்கன்னு தேடி பாருடா.
என்னடா பவித்ராவை காணோமா? பவித்ரா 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 எங்க இருக்கியா? ஐயோ அம்மா, என்னம்மா பவித்ராவை காணோமாமே, எங்க போயிட்டா?
பவித்ரா,
ஏய், என்ன என்ன ஆச்சு? எல்லாரும் ஒரே டென்ஷனா இருக்கீங்க. என்ன பொன்னி, என்ன ஆச்சு?
அண்ணே, பவித்ராவை காணோண்ணே.
பவித்ராவை காணுமா? என்ன பொன்னி சொல்ற? மறுபடியும் உங்ககிட்ட சொல்லாம போயிட்டாளா?
அது டேய் சந்துரு, என்னடா பாத்தியா? ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்லம்மா, எங்கேயும் இல்ல. அக்கம் பக்கத்துல எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன். நீ ஃபோன் பண்ணி பாத்தியா அவங்களுக்கு?
இல்லடா, ஃபோன் பண்ண நாட் ரீச்சபிள்னு வருது.
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பாருமா.
என்னடா? சரி டேய், அவ மெசேஜ் அனுப்பியிருக்காடா.
பண்ணி பாரு.
ஆ, மெசேஜா?
என்னது மெசேஜா?
மெசேஜா?
என்ன மெசேஜ்மா?
அம்மா,
ஐயோ கடவுளே, இவ ஏன் இப்படி அனுப்பியிருக்கா?
என்ன பொன்னியாச்சு? பவித்ரா மெசேஜ் அனுப்பிச்சிருக்காளா? என்ன அனுப்பிச்சிருக்கா?
அம்மா என்னாச்சுமா? என்னன்னு சொல்லுமா.
அம்மா, என்னம்மா மெசேஜ் இது? அம்மா என்கிட்ட ஃபோன் கொடுமா. அட குடுமா, நான் மெசேஜ் பாக்குறேன்.
அம்மா என்னம்மா ஆச்சு?
ஏய், வாங்கி பாருடா.
டேய்,
அம்மா குடுமா.
என்னப்பா?
என்ன சந்துரு, என்ன அனுப்பிச்சிருக்கா?
வீட்டை விட்டு போறேன், இனிமே உங்களுக்கு பாரமா இருக்க மாட்டேன் ஆண்டி அப்படின்னு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க மாமா.
ஐயோ, என்னடா இது?
ஐயோ ஐயோ, என்ன சந்துரு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளா?
என்னது பொன்னி?
என்ன பொன்னி இது? நம்ம ஏன் அவளை போய் பாரமா நினைக்க போறோம்?
எங்க போயிருப்பான்னு தெரியலையே.
எதுக்கு இப்படியெல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா?
ஆ,
தெரியல என்ன, நான் என்னைக்குமே அவளை பாரமா நினைச்சதில்ல. அவ ஏன் இப்படி மெசேஜ் அனுப்பிட்டு போனா?
என்னம்மா என்ன பிரச்சனை? கோயில்ல இருந்து வரும்போது நல்லா தானே வந்தாங்க, ஏன் வீட்டை விட்டு போனாங்க? சந்துரு, உனக்கு ஏதாவது தெரியுமாடா?
சந்துரு, நீ போய் கோயில்ல எங்கேயாவது இருக்காளான்னு பாரு.
ஆ சரிம்மா.
ஆ அம்மா, நானும் கூட போய் தேடட்டுமா?
வேண்டாம், நீ எங்கேயும் போக வேணாம். அவ இந்த வீட்டை விட்டு போகணும்னு தானே நீ நினைச்ச?
அம்மா,
நான் நகை விஷயத்த சொன்னேன், நீ போட.
சந்துரு சந்துரு ஒரு நிமிஷம்.
மா
டேய், நீ எதுக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துரு.
சரிம்மா, நீ ஒன்றும் பதட்டப்படாத, நான் ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு வரேன்.
ஆ, பத்திரமா போயிட்டு வா.
ம் ஆ சரி.
என்ன மாமா மச மச நிக்கிறீங்க? அம்மா போய் தேடுங்க போங்க, இங்கதான் எங்கேயாவது இருப்பா, போங்க. அட மாமா நீங்க மாடியில போய் தேடுங்க.
என்னடா இது?
அம்மா நீங்க இந்த அவுட் ஹவுஸ் வெளியே போய் தேடுங்கம்மா, நான் இதோ இங்க தேடுறேன், போய் தேடுங்க போங்க. அட நிக்காதீங்க போங்க. ஆ போங்க.
ஆ அக்கா, நான் பொன்னி பேசுறேன்.
ஏய், ஏன் பதட்டமா பேசுற? என்ன விஷயம்?
திரும்பவும் பவித்ராவை காணும்க்கா.
ஐயோ, என்ன பொன்னி சொல்ற?
ஆமாக்கா, நான் எப்படியும் பவித்ராக்கும் சூர்யாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுவீங்கன்னு நம்பிக்கையோட இருந்தேன். திடீர்னு பார்த்தா இந்த பொண்ணை காணும். என்ன பண்றதுனே தெரியல.
நீ ஃபோன் பண்ணியா?
ஆ, பண்ணி பார்த்தேன்க்கா. அவளோட ஃபோன் not ரீச்சபிள்னு வருது. ஆனா அவ ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு தான் ஆஃப் பண்ணியிருக்கா. அந்த மெசேஜை நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன், நீங்க இதை பாருங்களேன்.
குலதெய்வம் கோயில்ல சூர்யாவுக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் பண்றதா முடிவாயிடுச்சு. அதுக்கப்புறம் நீ பவித்ரா கிட்ட பேசுனியா? உனக்கும் சூர்யாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும்னு அவகிட்ட எடுத்து சொன்னியா?
நிறைய தடவை பேசிட்டேன்க்கா. எத்தனை வாட்டி சொல்றது? இப்படி ஒரு பையனை எப்படி காதலிச்சேன்னு கூட கேட்டேனே.
ஆ,
ஆனா அவன் இப்பதான் இப்படி மாறிட்டான். நாங்க காதலிக்கும் போது நல்லபடியாதான் இருந்தான்னு சொன்னாளே.
ஐயோ, ஏ, உன் வீட்டுக்காரர் அவகிட்ட ஏதாவது பேசிருப்பாரா?
இல்லக்கா, அதுக்கு வாய்ப்பே இல்ல. அவருக்கு எதுவும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் பூசி மெழுகியெல்லாம் அவருக்கு பேச தெரியாது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா எதா இருந்தாலும் கேட்டுருவாரு.
அவ அம்மா வீடு, அவ வழக்கமா போற இடம், இதெல்லாம் பாத்துட்டியா?
இப்பதான் சந்துருவை அனுப்பி விசாரிக்க சொல்லியிருக்கேன். அவனும் திரும்பி வரல. வந்தாதான்க்கா தெரியும். அக்கா, திரும்பவும் அவ கிணறு குளம்னு தேடி போயிடுவாளோன்னு பயமா இருக்கு.
சாச்சா, இந்த பாரு பொன்னி, அவ என்ன முடிவு வேணாலும் எடுப்பா. ஆனா இன்னொரு தடவை சாகறதுக்கு அவ முடிவு எடுக்க மாட்டா.
நான் அன்னைக்கு அவகிட்ட பேசின விஷயம் அவ மனசுல நல்லா பதிஞ்சிருக்கும். இனிமே இந்த மாதிரி முட்டாள்தனம் பண்ணக்கூடாதுன்னு அவ மனசுல வைராகியம் உண்டானது நான் அவ கண்ணுல பார்த்தேன். இந்த பாரு, நிச்சயமா அப்படி ஒரு விஷயம் இருக்காது. வேற என்னமோ நடந்திருக்கு.
அக்கா, நாளைக்கு காலையில முகூர்த்தம்க்கா. கல்யாண நேரம் நெருங்கிடுச்சேக்கா.
எல்லாம் கைவிட்டு போறத வேடிக்கை பார்க்கவா நான் இங்க இருக்கேன்? பவித்ரா எங்க இருந்தாலும் அவளை மணமேடைக்கு கொண்டு வந்து சேர்க்கறது என் பொறுப்பு. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் முயற்சி பண்ணுவேன். இல்லைன்னு வை, என் அக்கா வாணி இருக்கால, அவளை களத்துல இறக்கிடுவேன். நீ தைரியமாயிரு.
ம், சரிங்கக்கா.
ஆ, என்ன நடக்குதுன்னு சிவா கால் பண்ணி கேட்போம். டேய் சிவா.
என்ன மச்சான், வீட்டில் நாம வச்ச நெருப்பு பத்திக்கிச்சா?
டேய் ஆமாண்டா, எல்லாரும் பவித்ராவை காணும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs> தேடட்டும் தேடட்டும், ஆனா அவங்க எங்க தேடினாலும் இந்த பவித்ரா கிடைக்க போறதே இல்லை.
செம்மடா, சூப்பர். இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவ கூடவே இருந்து என் கழுத்தை அறுக்க போறாளோன்னு நினைச்சேன். நல்ல வேலைடா நீ இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்ட.
இனிமே உன்னை என்னைக்குமே தொந்தரவு பண்ண மாட்டா, நீ கவலைப்படாத.
சரிடா, இப்போ பவித்ரா எப்படி இருக்கா?
<laughs> அவளுக்கு இன்னும் மயக்கம் தெரியலடா. அப்படியே தெளிஞ்சாலும் எப்படி அவளை சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
ஓகேடா. அப்புறம் நீ பவித்ரா அனுப்புன மாதிரி எங்க அம்மாக்கு அனுப்புன மெசேஜ் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது மச்சான்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமா சிவா, எங்க அம்மால இருந்து எல்லாருமே அவ எங்கேயோ போயிட்டு இருந்தேன்னு நினைக்கிறாங்க.
ம், இனிமே அந்த பவித்ராவ உன் வீட்ல உள்ளவங்க யாருமே பெருசா தேட மாட்டாங்கடா. அதனால நீ நிம்மதியா கல்யாணத்துக்கு ரெடியாகு.
சரிடா, உண்மையாவே நீ எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் மச்சான். நான் சந்தோஷமா இருக்கணும்னு எனக்காக இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கல்ல.
டேய், என் நண்பனுக்காக இது கூட பண்ணலனா எப்படிரா? நீ நினைச்ச மாதிரி ஸ்வேதா கூட உனக்கு கல்யாணம் நடக்கணும், அது போதும் எனக்கு.
தேங்க்ஸ்டா சிவா, உன்னை என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டா.